ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் 19 நாள் முடிவில் இதுவரையும் தமிழ்நாடு, தெலுங்கு, கர்நாடகா என உலகம் முழுவதும் 19 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதராசி திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் 19 நாள் முடிவில் 146 கோடியே 95 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தெலுங்குல 69 கோடியே 5 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 44 கோடியே 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 24 கோடியே 95 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஹிந்தி மற்றும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 48 கோடியே 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 177 கோடியே 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. உலகம் முழுவதும் 511 கோடியே 60 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ 257 கோடியே 35 லட்சம் வரையும் ஷேர் மட்டும் கிடைச்சிருக்குது. அதாவது 19 நாள் முடிவில் உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் 511 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கூலி திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.